எப்பயுமே பிக் பாஸ் ஷோவில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு கொஞ்ச நாள்லேயே நம்ம நல்லா கணிச்சிட முடியுங்க. அந்த வகையில் இப்போ bigg Boss season seven நிகழ்ச்சி போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் இப்போ யார் டைட்டில் வின்னராக வர போகிறாங்க அப்படிங்கிற யூகங்கள் இணையத்தில் போயிட்டுருக்குங்க. ஒரு இதுலேயே போயிட்டுருக்கு, யாருன்னு சரியாக கெஸ் பண்ண முடியல. இந்த சூழலில் தான் பிரபல இசையமைப்பாளரான James vasanthan அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோ வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இன்னும் மூன்று வாரங்கள் தான் இருக்கு இந்த நிகழ்ச்சி முடிய. இந்நிலையில் விஜே அர்ச்சனா டைட்டில் வின்னராக மாற சில வாய்ப்புகள் இருப்பதாக தகவலில் வெளியாயிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இது குறித்து வீடியோவில் பேசியிருக்க பிரபல இசையமைப்பாளர் James vasanthan அவர்கள், அர்ச்சனாவிற்கு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம் தான், எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் ஒரு பிக் பாஸ் டைட்டில் வின்னராக மாற சில தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லியும் அதற்கு அர்ச்சனா தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க James vasanthan. பல நல்ல குணங்களை கொண்டிருக்காங்க விசித்ரா. இந்த முறையில் டைட்டில் வின்னராக மாற வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அர்ச்சனாவின் ரசிகர்கள் இப்போது James vasanthan அவர்களை கடுமையாக விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க சமூக வலைத்தளத்தில். Thank you.